குடியரசு தின வாழ்த்துக்கள்.
குடியரசு தின வாழ்த்துக்கள். பையங்களுடைய கல்வித்திறன் வந்து வளர்ச்சி அடையணும், மேன்மை அடையணும். அதனால பையனோட வளர்ச்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். சூப்பர்.
இனிய குடியரசு தின
குடியரசு தின வாழ்த்துக்கள். சூப்பர். உங்க பேர் என்ன?
முகேஷ்.
முகேஷ். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
கவின்குமார்.
கவின் குமார். தம்பி இது வந்து முகேஷ். முகேஷ் குமார்.
முகேஷ்.
முகேஷ். உங்க பேரு?
மோகன்.
மோகன் குமார். உங்க பேரு?
தர்ணீஷ்.
தரணீஷ். சூப்பர். இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல போய் இவங்க சிறப்பா கொடியேற்று விழால வந்து இன்னைக்கு குடியரசு தினத்தன்னைக்கு சிறப்பாக கலந்து வந்திருக்காங்க.
Welcome to Tamil Singam channel.
First டயலாக்ல ஆரம்பிப்போம். அதாவது
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. இன்னைக்கு வந்து 76வது ஆண்டு குடியரசு தினம். அது வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக எத்தனையோ பேர் போராடி நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து மூணாம்பள்ளி சந்தை ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய சந்தை மூணாம்பள்ளி சந்தை. இந்த சந்தைக்கு வரணும்னா அவினாசிலேருந்து கோபி ரோடு, அவினாசிலேருந்து 25 கிலோமீட்டர் இந்த சந்தைக்கு வர்றதுக்கு. அதே மாதிரி ஈரோட்லேருந்து வந்தோம்னா கோபியிலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் வரும் மூணாம்பள்ளி சந்தைக்கு. ஈரோட்லேருந்து வந்தோம்னா கோபி வந்து இப்படி வரலாம் மூணாம்பள்ளிக்கு. திருப்பூர் இந்த பக்கம் வர மாதிரி இருந்ததுன்னா அவினாசிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் கோபி ரோட்டில் வந்தோம்னா மூணாம்பள்ளி சந்தைக்கு வரலாம். காலையில் 5 மணியிலிருந்து அதிகபட்சம் 10 மணி வரைக்கும் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை வாரம் வாரம் நடக்கக்கூடிய சந்தை இது. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு எனக்கு வந்து ஃபோன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க. சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க. இந்த சந்தையில் வந்து பால் குட்டி, மேய்ச்சல் தர குட்டி கிடைக்கும். ஜமுனாபாரி குட்டி எனக்கு கிடைச்சுன்னா நான் கொண்டு வருவேன். இங்கேயும் கொண்டு வருவேன், குன்னத்தூரும் இங்கே கொண்டு வருவேன். கிடைச்சுன்னா தரமான குட்டி கூட நான் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட காலையில் ஜமுனாபாரி குட்டி கொடுத்துருக்கோம்.
சரி, அது வந்து பின்னாடி வீடியோவை ஜாயின் பண்ணிக்கலாங்க.
ஓகே. ஆனால் குட்டி விலை என்னுடைய காமிக்கலாம் பாருங்க. இது வந்து செம்பிளி குட்டினா ரெண்டு மூட்டு குட்டி, ரெண்டு பிறவை குட்டி, நல்லா தரமான குட்டி. இது வந்து ஜோடி 2500 ரூபா சொல்லுது.
2500.
ஜோடி 2500 ரூபா சொல்லுது. ரெண்டு குட்டி வந்து 2000 ரூபாய் கொடுக்கலாம்.
2000 ரூபா கொடுக்கலாம்.
2000 ரூபாய் கொடுக்கலாம். ரெண்டு தெளிவான குட்டி.
இது வந்து கிடாய் ஒன்று பிறகு ஒண்ணுங்களா?
ரெண்டுமே பிறவை குட்டி.
ரெண்டுமே பிறவை குட்டி.
ரெண்டுமே பிறவை குட்டி, தெளிவான குட்டி.
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இதெல்லாம் ஒரு 10 நாள் குட்டிண்ணா.
10 நாளுக்குள்ளதான் இருக்கும்.
10 days.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஃபைனல் 2000 ரூபாய் கொடுக்கலாம்ண்ணா.
2000 ரூபா கொடுக்கலாம்.
ரொம்ப இருக்குல்ல விலை, ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன். ஜோடி 2500 ரூபா தான் சொல்ற விலை.
சரி, ஓகே.
கொடுக்கறது வந்து 2000 ரூபாய் கொடுத்துடலாம். குட்டி தரமான குட்டி, நல்லா பால் குடி, கேரண்டியான குட்டி.
சரி, சரி, ஓகே.
ஓகே. அண்ணா இது பாருண்ணா, மேய்ச்சல் தர குட்டிண்ணா.
மேய்ச்சல் தரதுல
பால் கொடுத்தா பால் குடிக்கும். ஒரு கிடாயே ஒரு பிறவை,
ஒரு கெடாய் ஒன்று, பிறவை ஒன்று.
கிடாயோன்னு பிறவையோன்னு குட்டி குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி.
இது என்ன இதுல செம்பிளியில சேர்றதுங்களா?
செம்பிளி, செம்பிளி குட்டி.
செம்பிளிலேயே பாத்தீங்கன்னா கலர் அது பொட்டு மாதிரி வருது.
இது வந்து பொட்டை குட்டினா, இது கெடா குட்டினா.
கெடா குட்டி ஒன்றும் பொட்டை குட்டி ஒன்று.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு 25 நாள் குட்டிண்ணா.
மேய்ச்சல் தரமா?
25 ஒரு மாசத்துக்குள்ளண்ணா.
ஒரு மாசத்துக்குள்ள தலை கடிக்கும், பால் கொடுக்கும்.
தலைகடி பால் கொடுக்கணும். ஒரு வேளையா பால் கொடுக்கணும், தலைகடி.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
இது ஜோடி 5300 ரூபா சொல்லுதுண்ணா.
5,300 சொல்றீங்க.
5300 ரூபா சொல்லுது.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் 5000 ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
5000 ரூபானா ஃபைனல் முடிக்கலாம்.
5000 ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
சரி, ஓகேண்ணா.
ஓகே
அடுத்து இந்த குட்டினா நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
அண்ணா, அது பாருங்க, நாட்டாடு கிடாய். நாட்டு வெள்ளாட்டுல கெடா குட்டி, அருமையான குட்டி.
இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு மாசத்து குட்டிண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி.
ஒரு மாசம்.
என்ன ரேட்னா வரும்?
இது வந்து 3200 ரூபா சொல்லுதுண்ணா.
3,200.
கெடா குட்டி,
கெடா குட்டி. தலை கடிக்கிற கண்டிஷனு, பாலும் குடிக்கும்.
தலைக்கடி பாலும் குடி, ரெண்டுக்கு மேல, ரெண்டுக்கு மேல.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிப்பீங்க?
ஃபைனல் வந்து ஒரு 2800 ரூபா கொடுக்கலாம்.
2,800னா ஃபைனல் பண்ணலாம்.
2800 கொடுத்துடலாம். குட்டி குவாலிட்டியான குட்டி, கெடா குட்டி.
சரி, ஓகேண்ணா. அடுத்து
குட்டி நல்லா பெரிய குட்டி
இந்த குட்டினா
அண்ணா. இது ஒரு இது அதான் அப்ளை காமிச்சோட கொஞ்சம் பெரிய குட்டிண்ணா. அது கடாய் பெரிய குட்டி.
அதை விட கொஞ்சம் பெருசு. எத்தனை ஒரு 1.5 மாசம் இருக்குங்களா?
இது ஒரு மாசத்துக்கு மேல ஒரு 10 5 நாள் 10 நாள் இருக்கும்.
10-15 நாள் இருக்கு.
5 நாள் 10 நாள்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 3500 ரூபா சொல்லுது.
3,500.
3500 ரூபான்னு சொல்லுது.
எத்தனை நாளான குட்டிங்க?
இது அதான் ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு.
ஒரு மாசத்துக்கு மேல. தலை கடிக்கும்.
தலைகடி
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
3000 ரூபா கொடுத்துடலாம்.
3 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
3 ரூபா கொடுத்துடலாம்.
சரி, ஓகே. அடுத்து ரெண்டு ஒராட்டும் குட்டிங்களா?
அண்ணா இது ரெண்டு ஒரு ரூபாய் குட்டிண்ணா. ஒரு கெடா குட்டி, ஒரு மூட்டு குட்டி.
கெடாய் ஒன்று, பிறவையோட ஒன்று இருக்கு.
பிறகு ஒன்று கிடாய் ஒன்று.
இது என்ன விலைனா வரும்?
4300 ரூபா சொல்லுது.
4,300 சொல்றீங்க.
4300 ரூபா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4000 ரூபா கொடுத்துடலாம்.
4000 ரூபாய்னா கொடுக்கலாம்.
4000 கொடுத்தலாம். நல்ல தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி.
இப்போ ரெண்டுமே கெடாயா வேணும்னா
ரெண்டுமே கிடையாது தான் 4500 ரூபா, 4700 ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
அந்த ரேஞ்ச் வரும். சரி, ஓகேண்ணா. இந்த குட்டினா
ஆனால் இது நாட்டாடுண்ணா, பிறவை குட்டி.
நாட்டாட்டிலே பிறவை
நாட்டாடுல பிறவை குட்டி, பால் அருமையாக குட்டி, நல்ல குட்டி தான்.
பொட்டைக்குட்டி.
பிறவை குட்டி அருமையான குவாலிட்டியான குட்டி, நல்ல பால் குடி, குவாலிட்டி தரம்.
இது என்ன ரேட்னா வரும்?
இது 2200 ரூபா சொல்லுதுண்ணா.
2,200 சொல்றீங்க.
2200 ரூபா, நல்ல பெரிய குட்டிண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு 20 நாள் குட்டிண்ணா. 15 to 20 நாள்.
15 to 20 நாள்.
20 நாள்.
20 நாள்லயே நல்ல க்ரோத் நல்லா இருக்க மாட்டேங்குது.
நல்ல தரமான, நல்ல உயரமா வரும்ண்ணா, நல்ல பிரீடுண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2000 ரூபா கொடுத்துடலாண்ணா.
2 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
2 ரூபா கொடுத்துடலாம்.
சரி, ஓகேண்ணா.
சேலம் கருப்புங்களா?
இது சேலம் கருப்புல இது வந்து நம்ம லோக்கல் குட்டி தான். இது கோவை பிளாக்.
கோவை பிளாக், கோவை கருப்பு.
ஆமாண்ணா, கோவை கருப்புண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 2200 ரூபா சொல்லுதுண்ணா.
2200.
கோவை பிளாக்.
கிடாய்ங்களா பறவையா?
பிறவைண்ணா, பிறவை குட்டிக்கு எப்படிங்களா பெரிய குட்டி.
பிறவை பெண் குட்டி. எத்தனை நாள் இருக்குண்ணா?
இது 20 நாள் குட்டிண்ணா. 20 பாஞ்சிட்டு 20 நாள், 20 நாள் குட்டி.
5 to 20க்குள்ள இருக்கும். என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
இது 2000 ரூபா கொடுத்துடலாம்.
2 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
2000 ரூபா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
குட்டி குவாலிட்டியான குட்டிண்ணா.
இதுனா தலச்சேரி.
என்ன இது தலச்சேரி. தலச்சேரி சூப்பரான நாடா.
தலச்சேரியில கருப்புல இருக்கு ஃபுல்லா.
தலச்சேரியில கருப்பு பிறவை.
பிறவை
தலச்சேரியில 84 வகை இருக்குண்ணா.
54 வகை இருக்கு.
84 பிரீடு.
சரி சரி.
பால் எப்படி குடிக்கும் பாரு.
இது எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
இது ஒரு மாசம் ஆக போகுதுண்ணா.
ஒரு மாசம் ஆக போகுது. தலை கடிக்குங்களா?
தலை கடிக்கு, பாலும் குடிக்கு தலையும் கடிக்கு, ரெண்டுக்கும்
தலை கடி. பால் போட்டோம்னா உடம்பு இளைக்காது.
பால். பால் போட்டால் இளைக்காது குட்டி, சைனிங்கோட வருது.
இளைக்காது. சரி சரி. இது என்ன ரேட் வருதுங்க?
3200 ரூபா சொல்லுதுண்ணா.
3200.
3000 பிறவை குட்டி.
பிறவு குட்டி. இதுலயே கடை வாங்கினாங்க
கிடாயினா உங்களுக்கு 4 ரூபா வருதுண்ணா.
4 ரூபா வரும்.
4 ரூபா.
ஃபைனல் என்ன ரேட்னா பண்ணி தருவீங்க?
இந்த தர குட்டி 3000 ரூபா கொடுத்துடலாம்.
3 ரூபாய்னா ஃபைனலாக முடிக்கலாம்.
3000 ரூபா கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
குட்டி குவாலிட்டியான குட்டி.
இந்த ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆனால் ரெண்டு ஒரு ரூபாய் குட்டி, ஒரிஜினல் தலச்சேரி.
ஒரிஜினல் தலச்சேரி. எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது என்ன ஒரு 20 நாள் குட்டிண்ணா.
கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, சாம்பு கலர் மாதிரி.
பாருங்க பாருங்க, கீழே விடுற பாருங்க.
நல்லா மண்டி ஓட்டு மேயுது.
குட்டி குவாலிட்டியான குட்டி.
தலை கடிக்கிற கண்டிஷனுங்களா?
தலை பால் கொடுக்கணும், பால் கொடுக்கணும்.
பால் கொடுக்கணும். எத்தனை நாளான குட்டி இருக்குங்க? ரெண்டு.
இதான் 20 நாளுக்குள்ள இருக்குண்ணா.
20 நாள். கடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு.
ஒரு கிடாய் ஒன்று, ஒரு பிறவி ஒன்று. குட்டி குவாலிட்டியான குட்டி.
என்ன ரேட்னா வருது? என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இன்னும் இது 5500 ரூபா சொல்லுதுண்ணா.
5500.
விலை கம்மியாக தான் சொல்லியிருக்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
5000 ரூபா கொடுத்துடலாம். எனக்கு வேறு பால் எப்படி குடிக்கும்?
5 ரூபாய்னா முடிக்கலாம். சரி சரி
ரெண்டு அருமையான குட்டிண்ணா.
சரி ஓகே.
1 2 3 4 5 6 8 குட்டி.
8 குட்டி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இது வரைக்கும் நீங்க கொண்டாந்த குட்டிகள் பார்த்துட்டோம். இது போக ஜமுனாபாரி வந்து இன்னைக்கு எத்தனை கொண்டாந்தீங்க?
அண்ணா ஜமுனாப்பாரி இன்னைக்கு வந்து ஒரு 8 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
8 குட்டிகள் கொண்டாந்தீங்க.
ஆமாம்
நாளைக்கு வந்து குன்னத்தூர் சந்தையில கொண்டாடுறதுக்கு இந்த குட்டிகள் வேணா அவங்க வந்து வாங்கிக்கலாம்.
அண்ணா, இங்கே இன்னும் ஒரு மணி நேரம் இங்கே இருப்போம். அதுக்குள்ள இந்த குட்டி வித்துருச்சுன்னா இங்கேயே கொடுத்துருவோம். அப்படி விற்கல அப்படின்னா இந்த குட்டி இருந்ததுன்னா நாளைக்கு குன்னத்தூர் கொண்டு வருவோம்.
குன்னத்தூர் வந்து வாங்கிக்கலாம்.
குன்னத்தூர் கொண்டு வருவோம். அங்கே வந்தால் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க, எந்த டைமுக்கு கூப்பிடணும்னு சொல்லிருங்க.
ஃபோன் நம்பர் வந்து 97 500 417 80. காலையில் ஒரு 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
சரி
இடப்பட்ட நேரத்தில் ஃபோன் பண்ண வேண்டாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி ஒன்று வச்சிடலாமா?
ஓ,
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, பயமெல்லாம் பட வேண்டாம். நான் கேட்குற கேள்வி ஒரு சிம்பிளான கேள்விதான். அது இன்னைக்கு குடியரசு தினம் தண்ணி கேட்கணும் இருக்கும் போல தெரியுது. அதாவது 10ல இருந்து 16 வரைக்கும் எண் இருக்க வரிசையை வச்சுக்கோங்க. அதுல ஒரு எண் நான் சொல்றேன். அது தொடங்கும் போது தெரியும், முடியும் போது தெரியும். போட்டதுக்கு அப்புறம் தொடக்கமும் தெரியாது, முடிவும் தெரியாது. அந்த எண் எந்த எண் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஸ்கூல்ல புக்கில் இருக்கிற கணக்கு கேட்டாவே சொல்ல மாட்டாங்க.
15.
அதாவது 1ல இருந்து 16 வரைக்கும் எண்ண எண்ணிக்குங்க. தொடங்கும் போதும் தெரியும், முடியும் போதும் தெரியும். ஆனா அது போட்டதுக்கு அப்புறம் தொடக்கமும் தெரியாது, முடிவும் தெரியாது. அந்த எண் எந்த எண்?
10.
தம்பி 10ங்கிற அப்படி. நீங்க என்ன சொல்றீங்க?
14.
14ங்கிற அப்படி. நீங்க 17ங்கிற அப்படி.
17.
நான் 16 வரைக்கும் என்னைக்கு சொன்னேன், 17 அப்படி. சரி பரவாயில்ல. நீங்க
அவன் டேலண்டா வருவான் பையன்.
15ஆ? சரி ஓகே. நீங்க வந்து உங்க பேர் என்ன?
வினோத்.
வினோத். குடியரசு தின வாழ்த்துக்கள். சூப்பர். தம்பிக்கு தெரியாது நினைக்கிறேன், இருந்தாலும் தம்பியோட ஒரு வார்த்தை கேட்டுக்கோ. 1ல இருந்து 16 வரைக்கும் என்ன வந்து நீ மனசுக்குள்ள வச்சுக்கலாம். தொடக்கும் போதும் தெரியும், முடியும் போதும் தெரியும். ஆனா அந்த எண்ணெய் போட்டதுக்கு அப்புறம் தொடக்கமும் தெரியாது, முடிவும் தெரியாது. அந்த எண் எந்த எண்?
9.
தம்பி வந்து 9ஆம் நம்பர் சொல்ற அப்படி. நீங்க 11 சொல்ற அப்படி. பட் அந்த எண் கிடையாது. இருந்தாலும் நீங்க வந்து கொஞ்சம் முயற்சி எடுக்கணும், சரியா? அந்த எண் எந்த எண் நானே சொல்லிடுறேன். நீங்க ஒன்றும் குழம்பிக்க வேண்டாம். அந்த எண் வந்து 8ஆம் நம்பர். புரியுதா? யோசிக்கிறியா? யோசிச்சியா? நீங்க யோசிச்சிங்களா? யோசிச்சியா? அதுல அர்த்தம் இருக்கா?
ஓகே.
புரிஞ்சுதா? தொடங்கும் போது தெரியும், முடியும் போதும் தெரியும். போட்டதுக்கு அப்புறம் தொடக்கமும் தெரியாது, முடிவும் தெரியாது. கரெக்டா? 8ஆம் நம்பர்.
சரி, ஓகே. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
அப்படியே எல்லாத்துக்கும் பாக்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்லிருங்க.
எல்லாம் சரியா?
ஆ ஓகே.
எல்லாத்துக்கும் எல்லாம் சந்தோஷம். நல்லா படிங்க, சரியா? படிப்பு ரொம்ப அவசியம். நல்லா படிங்க. பெருசானதுக்கு அப்புறம் விவசாயம் பண்ணுங்க சிறப்பா. உங்களுக்கு என்ன தோணும் செய்யுங்க. இல்லை நல்ல எண்ணத்தோட பயணிக்கணும். ஓகே, சரி, சந்தோஷம். போயிட்டு வாங்க. சிறப்பு. பாய். இப்போ வந்து தம்பிகளுக்கு வந்து நம்ம அந்த எண்ணெய் பத்தி சொன்னோம். பட் இதுலயே நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு 76வது குடியரசு தினத்தை வந்து எல்லாம் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கையில எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க, கஷ்டமே இல்லாமல் சந்தோஷமா வாழ்றவங்களும் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் தான். நல்ல முடிவு எடுத்தா நல்ல முறையாக வாழ்க்கையில பயணிக்கலாம். சரியான நேரத்தில் எடுக்கிற முடிவு வந்து நல்ல வழியை காமிக்கும். அந்த முடிவுங்கிறதுக்கு சில காரணங்களுக்கு என்னன்னா, ஒரு முடிவு எடுக்கும்போது ரொம்ப கோவப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது. அதான் நம்ம கோபத்தால் இருக்கிறோம்ல, டென்ஷன், கோபத்தில் ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. இன்னொன்று வந்துட்டு ரொம்ப பேராசை, ஆசையால் ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. கோவப்பட்டு எடுக்கிற முடிவும் ஆசைப்பட்டு எடுக்கிற முடிவும் வந்து ஒருபோதும் வந்து கரெக்டான வழியை காமிக்காது. ரொம்ப அமைதியாக பொறுமையாக சிந்திச்சு எடுக்கிற முடிவு தான் வெற்றியை காமிக்கும். கோபத்தால் எடுக்கிற முடிவும் ஆசையால் எடுக்கிற முடிவும் ஒரு நாளும் வெற்றியை கொடுக்கவே கொடுக்காது. அதனால என்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்றேன். யாரா இருந்தாலும் ஒரு விஷயத்தை செய்ய போறோம், இதை நான் செய்ய போறேன், அதை செய்ய போறேன், நான் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறேன்னா ரொம்ப பொறுமையா யோசிச்சு நல்லா சிந்திச்சு ஒரு முடிவு எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில வந்து வளமான வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். கோபத்தாலே முடிவு எடுக்க வேண்டாம், பேராசையாலே முடிவு எடுக்க வேண்டாம். ஏன்னா அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்தா சரித்திரம்னு தலைவர் சொல்லியிருப்பாரு. பட் அந்த டைலாக் வேற இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச நான் அந்த டைலாக் நான் சொல்றேன். நான் அதுக்கு மேல உங்க சாய்ஸ்.
சரி அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து மூணாம்பள்ளி சந்தையில ஃபர்ஸ்ட் குட்டி சேலா இருக்கு.
ஆமாண்ணா, அண்ணா தம்பி கொடுத்துருக்குண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு பிடிச்சிங்க?
அண்ணா 2000 ரூபா சொன்னேண்ணா, 100 ரூபா கம்மியாக கொடுத்துருக்குண்ணா.
100 ரூபா கம்மியாக கொடுத்துருக்கீங்க.
குட்டிங்க பாருண்ணா, குட்டி சூப்பர் குட்டிண்ணா, பெரிய குட்டிண்ணா, பிறவனா பெரிய குட்டிண்ணா, தரமான குட்டி, பெரிய குட்டிண்ணா.
பிறவை குட்டிங்களா? நல்ல பெரிய தரமான குட்டி. ரெண்டு
2000 சொல்லி 100 ரூபா கம்மியாக கொடுத்துருக்கேன்.
1 900க்கு.
1,900. ஆமாம், 1,900.
சரி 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 ஓகேண்ணா.
குட்டி குவாலிட்டியான குட்டிண்ணா, பால் அருமையாக குடிச்சிக்கண்ணா. குட்டி கேரண்டியான குட்டி, பால் அருமையாக குடிங்க. குட்டிலையும் குடிச்சுங்க, ஆட்லையும் குடிச்சு.
சரி, இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க? எத்தனை நாளான குட்டி?
இது 20 நாள் குட்டிண்ணா, 20 நாள்.
20 நாள் குட்டி. சரி ஓகேண்ணா. தம்பி வணக்கம், உங்க பேரு? நீங்க எங்கிருந்து வரீங்க? இருகாலூர். இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் கிட்ட குட்டி வாங்கிருக்கீங்களா இல்லை ஃபர்ஸ்ட் டைமா? First time. ஏற்கனவே குட்டி வளர்ப்பு அனுபவம் இருக்கா? இருக்கு. உண்டை பக்குவமா வச்சு பராமரிங்க, நல்லா க்ரோத் வரும். ஓகேம்மா, ரொம்ப நன்றி. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? மரம் ஏறுறீங்க. சரி ஓகே, நல்லபடியா பக்குவமா வச்சு பராமரிங்க.
சிறப்பு சிறப்பு. இயற்கையான தொழில் செய்யறாரு. உண்மையிலேயே அது சிறப்பான தொழில், நல்ல அருமையான தொழில் அது. உண்மையிலே நான் வாழ்த்துறவரை. அதே மாதிரி குட்டி வந்து தரமா கொடுக்குறோம். கொடுக்குறவங்க ஒரு வளர்க்குறவங்க வந்து அவங்க பக்கமா வளர்த்திக்கணும். நல்லா கேரண்டியான குட்டி, தெளிவான குட்டி, தரமான குட்டி, சந்தோஷமா வளர்ந்து.
சரி சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சிறப்பு சிறப்பு. ஆளுக்கு ஒண்ணு. முன்னாடி வாங்கிருக்கீங்களா? வந்து வாங்கிருக்கீங்க. போன வாரம் வாங்கினீங்களா? என்ன நாத்து வாங்கினீங்க? மகாகனி வாங்கினீங்களா? இப்போ என்ன நாத்து உங்களுக்கு வேணும்? பையன் நாத்து வேணும். உங்களுக்கு ஒன்று அவருக்கு ஒன்று வேணும். நான் ஆளுக்கு ஒரு மரக்கணை கொடுக்குறேன். போன வாரம் வந்து வாங்கியிருக்கிறாங்க, மகாகனி கொடுத்தேன், நெட்டிட்டாங்களாமா.
சரி
அதான் இப்போ கொய்யா நாத்து கேட்டார், ஆளுக்கு ஒரு நாத்து கொடுக்குறேன். பட் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்சம் லேட்டாக நீங்கள் எடுக்கிறது 50 நாத்து பக்கம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
போயிருச்சு. சரி சரி.
எடுத்துட்டு போயிட்டாங்க, கொடுத்துட்டோம்ல, நிறைய கொடுத்துட்டோம்.
இன்னைக்கு வந்து எத்தனை நாத்துகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 85 நாத்து கொண்டு வந்தோம்.
85. சரிண்ணா. அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
இதே ஊர் தான். சரி, ஓகே. இப்போ வந்து போன இடம் வாங்கிட்டு போன மகாகனி எப்படி நல்லா இருக்குங்களா மரம்? தோட்டத்தில் வச்சுட்டீங்களா?
நம்ம தோட்டத்து
சரி, இதையும் கொண்டு போய் பக்குவமா வச்சு பராமரிங்க. ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேரு?
ரவி.
சரி, ஓகே.
சரி, நன்றி. நம்ம எடுத்து வேற வேணா எடுத்து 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 எது வேணுமோ எடுத்துக்க. ஓகே. 8 மாசத்துல காப்புக்கு வந்துருக்கு. அண்ணா, எந்த நேரத்துக்கு வேணுங்க?
கேட்டேன் என்னன்னா,
அண்ணா, இது வந்து மகாகனிங்கண்ணா, இது வந்து பூவரசண்ணா, இது நவாப்பழம், இது கொய்யாண்ணா.
சரி சரி,
உங்களுக்கு என்ன நாத்து வேணுங்க? எத்தனை நாத்து வேணும்? என்ன நாத்து வேணும்?
எனக்கு இது வேணும். தேக்கு கிடைக்குமா?
தேக்குங்களா? இது வந்து தேக்கு மாதிரி வளருங்க. தேக்கு ஈக்குவலானதுதான்.
காசு இதெல்லாம் எப்படி காசு
எப்படின்னா விலையை கேட்குறீங்களா?
பார்த்து இல்லை விலையா
விலை தானா? எவ்வளோண்ணா கொடுக்குறீங்க?
என்ன விலை பேசுறீங்க?
50 ரூபா சொல்லிச்சுன்னா ஒரு நாத்து.
கேக் கிடைச்சா பரவாயில்ல,
எவ்வளோண்ணா தரீங்க? அண்ணா, ஆனால் தேக்கு நெக்ஸ்ட் வீக் அடுத்த வாரம் கொண்டு வந்தார்.
கொண்டு வரீங்களா?
அதே இந்த இச்சோடு தான் தேக்குங்க, அதனால நான் வாங்கல. கொஞ்சம் உயரமா இருந்தா உங்களுக்கும் திருப்தியா இருக்கு வாங்குறதுக்கு.
ஆனா இது என்ன செடினா இது இல்ல கீழே
சின்னது. ஆனால் பூவரசம் தான். அது வந்து நவாப்பழம், நாவல் நவாப்பழம். உங்களுக்கு எது நவா வேணுமா கொய்யா வேணுமா?
ரெண்டு தான் வேணும்.
ரெண்டு வேணுங்களா? இது நட்டுறீங்களா நீங்க கொண்டு போய்?
இல்ல எனக்கு தேக்கு தான் வேணும்.
தேக்கு அடுத்த வாரம் உங்களுக்கு தேக்கு தரேன்.
10 பேர்
10 தேக்கு வேணுங்களா? அண்ணன் 10 தேக்கு வேணும்னு அண்ணன் சொல்லிட்டாருங்க. நான் அடுத்த வாரம் கண்டிப்பா இவருக்கு வந்து நான் தேக்கு வந்து நல்ல தரமான மரக்கன்று கொடுத்துடலாம்.
வீடியோ எடுத்துக்கலாம்.
ஆனா யூடியூப்ல வந்து வருங்க எல்லாம்.
அப்படியா?
வரும். ஆனா உங்களுக்கு எப்படி வேணும்?
அண்ணா, எனக்கு நவப்பழ செடி ஒன்று.
நவாப்பழம் ஒண்ணு, கொய்யா ஒண்ணா? சரி. இவருக்கு வந்து நவா ஒண்ணு கொய்யா ஒண்ணு கேட்டிருக்காருங்க. பட் our reaction எப்படின்னு பார்ப்போம்.
என்னங்க
இதான் கொடுக்குறேங்க, அதனால என்னங்க கொடுத்துட்டோம்.
என்ன விலைங்க? புரியல.
எவ்வளவு தரீங்க? 100 ரூபா சொல்லுச்சு, 100 ரூபா சொல்லுச்சு, எவ்வளவு தரீங்க?
எவ்வளோ சொல்லுங்கண்ணா, நீங்க சொல்லுங்க.
நான் இது வந்து 60 ரூபா சொல்லணும், உங்களுக்கு 50 ரூபான்னு சொல்லிக்குது.
சரி
இது 50 பார்த்தா 110 சொல்ல, உங்களுக்கு 100 ரூபான்னு சொல்லியிருக்கேன்.
சரி, ரெண்டும் சேர்த்து 50 ரூபா.
ரெண்டும் சேர்த்து சரி கொண்டு போகணும்.
50 ரூபா
ஜிஎஸ்டி
ஏன் நீங்க அதையும் சொல்லி பல பேர் பயப்படுத்துறீங்க.
எவ்வளோ வீடு கட்டி போட்டு வாங்க.
இல்ல, அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க.
இல்ல இல்ல,
அவர் வந்து கொடுக்குறேன்ட்டாரு. பட் என்னன்ட்டா 50 ரூபா தான் கொடுக்குறேங்கிறாரு.
கூட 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 அண்ணா, கூட அமௌண்ட்
கொடுங்க. பாத்தீங்கன்னா 50 ரூபா கொடுத்துருக்காருங்க. ஆனா
என்ன நல்ல நோட்டுங்களா? நல்ல நோட்டு இல்லையா?
இல்ல, நோட்டு நல்லா தான் இருக்குங்க. பட் என்ன, எனக்கு அந்த பழைய நோட்டு, பெரிய நோட்டு, 50 ரூபா நோட்டு அதுதான் வேணும்.
பழைய நோட்டு.
எனக்கு இந்த நோட்டு வேண்டாம், பச்சை நோட்டு இது வேண்டாம். அந்த பழைய நோட்டு பெரிய நோட்டு தான் வேணும். ஏன்னா அந்த மாதிரி நோட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், 50 ரூபா நோட்டு.
சரி,
இது நோட்டு சின்னதாக இருக்கிறது, பர்சுக்குள்ள வச்சா இருக்கிறது தெரியாது.
ஆனா இவர் வந்து அண்ணா உங்க பேரு?
ஏங்க மகேந்திரன். மகேந்திரன்.
அவர் பேர் வந்து மகேந்திரன். பட் மகேந்திரன் வந்து நல்ல யதார்த்தமானவராக இருக்காரு, சந்தோஷம்.
சரிங்க.
மரக்கன்று வந்து நாங்கள் வந்து இலவசமாக தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அப்படிங்களா? சரிண்ணா சரி
ஆமாங்க. இருந்தாலும் உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கேட்டேன்.
சரி.
நீங்க வந்து டக்குன்னு உடனே வந்து அண்ணா இந்த அண்ணா என்னால் முடிஞ்ச எவ்வளோ கொடுத்தீங்க,
முடிஞ்சதுனால இல்லைங்களா, அதுக்குண்டான விலை கொடுத்தா சரி ஏதாவது பண்ணுங்க.
பரவாயில்ல. அதுக்குண்டான விலை அது இல்லைங்க, அது விலை ஃப்ரீயாக தான் கொடுக்குறேங்க, வச்சுக்கோங்க.
சரிங்க.
அதனால கேட்ட பெரிய நோட்டு எனக்கு வேணுங்க அப்படின்னு.
சரி, வேற செடியெல்லாம் இல்லை, ஃப்ரீயாக கொடுக்க பாருங்க.
ஃப்ரீயாக கொடுக்குறது வந்து ஒரு ஆளுக்கு ஒரு நாத்து கொடுப்போம், ரெண்டு கொடுப்போம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, எனக்கு இதே போதுண்ணா.
உங்களுக்கு ரெண்டு கொடுத்துருக்கோம். பட் என்னன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட 50-60 நாத்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
சரிண்ணா சரி சரி, ரொம்ப thanks.
கொடுத்துட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்டோம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்க பாருங்க, ஒரு நிமிஷங்க.
எங்கள் ஊர் ராயர்பாளையம்.
ராயர்பாளையம்.
ஆமாம்,
சரி சரி.
மரக்கன்று வாங்குறது பெருசு இல்லை, கொடுக்குறது பெருசு.
சொல்லுங்க.
வளர்த்து பெருசு பண்ணிருங்க, சரிங்களா? குழந்தை மாதிரி பார்த்துக்குங்க.
கண்டிப்பாக பார்த்துக்கலாம்.
வாங்க, அடுத்த வாரம் வாங்க, நான் தரோம்.
ஓகே.
சரி வாங்க, நன்றி நன்றி நன்றி.
அண்ணா வணக்கம். அப்படியே நில்லுங்க, சத்தமெல்லாம் எஸ்கேப் ஆகிறீங்க. இந்தாங்க. இப்போ வந்து குட்டி இதே வாங்கியிருக்கீங்க மரக்கன்று.
சரி சார்.
என்னென்ன கன்று எடுத்திருக்கீங்க?
அது என்னமோ கொய்யா செடி ஒன்றுங்க, இது நெவில் செடிங்க.
நெகிழ் செடி, மகாகனி.
அது ஆ
இடம் இருக்குங்களா?
இடம் இருக்கு.
தோட்டத்துல வச்சிடலாம்.
ஓட்டமில்லைங்க, மூணு வீடு கட்டிருக்கேன்.
காலி வீடு கட்டிருக்கீங்க, வீட்டுக்கு பக்கத்துல வச்சிட வேண்டாம், ஒரு 10 அடி தூரம் தள்ளி வைங்க.
ஆ சரி
ஏன்னா இது வேர் ஃபுல்லா போக அப்புறம் அஸ்திவாரம் பாதிக்கப்படும், அதுக்கோசரம் தான் சொல்றேன்.
சரி.
இப்ப வந்து அண்ணன் வந்து ஃப்ரீயா மரக்கன்று கொடுக்குறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆ சொல்ல
சொல்லுங்க.
என்ன பேருங்களா?
அவர் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாரு, என்ன அதை பத்தி உங்க கருத்து கேக்குறேன்.
சரி. இது நெவலுக்கு முன்னால் கடைக்கு முன்னால் நட்டுறதுங்க. எது கொஞ்சம் சனங்க வந்தால் நிற்கிற மாதிரி நெவலுக்கு.
அவ்வளவுதான். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
ஜமுனாபாரி குட்டி நல்லா குவாலிட்டியான குட்டி ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. தரத்துல விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா ரெண்டு ஜமுனா பாரி குட்டிண்ணா, ஒரிஜினல் ஜமுனா பாரி, ரெண்டுமே கடா குட்டி, ரெண்டுமே கடாய் ஒரிஜினல் குட்டிங்க.
ரெண்டுமே கடாய்.
நல்லா தரமான குட்டிண்ணா. உயிரடியே 100 கிலோ
இந்த குட்டைக்கு கொஞ்சம் அப்படியே இப்படி திருப்பி விடுங்க.
வளர்ச்சி வந்து நல்ல குரோத் வரும். இந்த உயிரடியே 100 கிலோ பக்கம் வரும்.
சரி.
அந்த அளவுக்கு வரக்கூடிய கிடை, நல்ல தரமான குட்டி. கறி மட்டும் 50 கிலோ வரைக்கும் வரும். பாருங்க இது என்ன ஒரு 3 மாசம் இருக்குண்ணா.
இப்ப இது வந்து எத்தனை மாசமான குட்டினா? 3 மாசம். நல்லா மேய்ச்சல் தரோம். செடி கடிக்குது, செடி கடிக்குது, மேய்ச்சல் தரோம்.
பாரு மேய்து பாரு, செடியவே கடிக்கு பாருங்க. நல்ல நல்ல மேய். அதாவது இது வந்து மகாகனி செடி இதே கடிக்குது.
3 மாசம்
ஆனா தோட்டத்துல விடும்போது நல்ல மேய், நல்ல மேய், அருமையா மேய்.
நல்லா மேயறக்க ஆரம்பிச்சிரு. இது வந்து என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா இது வந்து ஜோடி 17,000 ரூபா சொன்னோம்.
17.
17,000 ரூபா சொன்னோம், 14,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
14 ரூபாய்க்கு விலை முடிச்சிருக்காங்க.
14 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். வாங்கின வேலையில இருந்து என்ன எங்களுக்கு ஒரு மீறி போனால் ஒரு 500 ரூபா கிடைச்சிருக்குண்ணா.
இது ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ரெண்டுமே ஒரு ரூபாய்க்கு.
இப்போ ரெண்டுமே கடாயா வாங்கியிருக்காங்க. பிறவைக்கு
பிற வேண்டாம்னா அடுத்த வாரம் கொடுக்கலாம். வேணும்னு கேட்டாங்கன்னா அடுத்த வாரம் வந்தாங்கன்னா கொடுக்கலாம்.
அடுத்த வாரம் வரும். அப்ப ரெகுலரா ஜமுனாபாரி வந்து வரும் உங்ககிட்ட,
நான் ரெகுலரா கொடுக்கறதுக்குன்னா கிடைச்சா தானே கொடுக்க முடியும்.
கிடைச்சா வாங்கிக்கலாம்.
ஏன்னா நான் வந்து ஒரிஜினல் பிரீடு மட்டும் தான் கொடுப்பேன், கிடைச்சா கொடுப்பேன்.
சரி, ஓகேண்ணா.
சரி, குட்டி தரம் இருக்கான நம்ம கிட்ட நம்பி எடுக்கல, தரமான குட்டியாக கொடுக்கணும்.
சரி சரிங்க. இப்போ இது வாங்கினவங்க யாருங்க? அவங்களா?
பாருங்க,
அப்படியே கொடுங்க.
இது ஐயா தம்பி கூட வந்திருக்காங்க.
சரிங்க,
இவங்களுக்கு தான் கொடுத்துருக்குங்க ஐயாக்கு.
ரெண்டு குட்டியுமே.
அந்த ரெண்டு கடையும் ஐயா தான் கொடுத்துருக்குங்க. தம்பி தான் வாங்கியிருக்கிறாங்க.
சரி சரி. ஐயா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
மூணாம்பள்ளி.
மூணம்பள்ளி, இதே ஊர் தான். இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் குட்டி வாங்கியிருக்கீங்களா? குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு.
குட்டியெல்லாம் நல்லா இருக்கு. சரி, ஓகே. இதையும் கொண்டு போய் பக்கமா வளர்த்துங்க. ஜமுனாபாரி ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா?
இன்னைக்கு தான் முதல்ல வாங்க.
காது குட்டி இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி சரி சரி, ஓகேங்க. கொண்டு போய் பக்கமா வளர்த்துங்க. நீங்க என்ன பண்றீங்க? விவசாயமா? விவசாயி. சரி, ஓகே. விலை எப்படி அனுசரிச்சு தந்தாருங்களா?
கொஞ்சம் காசா தான் இருக்குதுங்க.
இல்ல, அவங்களுக்கு இந்த பழத்தோட வாங்குறங்காட்டி இந்த ஜமுனாபாரியினுடைய ரேட் அவங்களுக்கு தெரியல.
கொஞ்சம் கடுசாத்தான் இருக்கு. சரி
இதே வந்து உங்களுக்கு தெரியும், இதை குட்டி என்ன விலைக்கு விற்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால அவங்களுக்கு தெரியல. வளர்த்தும் போது அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது தெரியும். இந்த குட்டி வந்து வேறவங்க மட்டும் இருந்தா அவங்க என்ன விலை சொல்லுவாங்க, என்ன விலை கொடுப்பாங்க. அவங்களுக்கு யூடியூப்ல பார்த்தாங்கன்னா தெரிஞ்சுக்கும்.
சரி, ஓகே.
நம்ம வந்து அனுசரிச்சு கொடுக்குறோம்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
சரி, நன்றி. வந்தீங்க.
அப்படி உங்களுக்கு வந்து மரக்கன்று வந்து ஃப்ரீயா கொடுக்குறாரு.
குட்டி வந்து கசங்காம கொண்டு போகணும். சரி, சரிங்களா? வயிற்றெல்லாம் முடிச்சு நசிக்க கூடாது, கவனமா கொண்டு போகணும். சரிங்களா? ஏன்னா தெளிவான குட்டி, தரமான குட்டி, பக்குவமா வளர்த்துற உங்க பொறுப்பு. சரிங்களா? தெளிவா கொடுத்துருக்குற பாத்துங்க. சரி, உங்களுக்கு என்ன நாத்து வேணுங்க? மகாகனி. இந்தாங்க மகாகனி. எங்க அவரு தம்பி?
மகாகனி.
அவர் உங்க பிரதரா? தம்பி மகாகனி. இது பூவரசம். கொண்டு போது இன்னொன்னு வேணுங்களா? பையன் அவனு கொடுத்தா கூட.
ஜமுனாபாரி குட்டி வாங்கினவங்களுக்கு இப்போ மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க.
அதாவது ஆடு வளர்த்துற மாதிரி மரக்கன்று வளர்த்திடணும். நீங்க மரத்தை பெருசு பண்ணிடுங்க. 8 மாசம் காப்புக்கு வந்துடும். மரத்தை டெய்லி வாட்ச் பண்ணுங்க. காலையில் சாயங்காலம் பாருங்க. இது வந்து 8 அடி தள்ளி தள்ளி நட்டிருங்க. சரிங்களா? நல்ல முறை வளர்த்துங்க. சரிங்களா? வாங்க, நன்றி நன்றி வாங்க, நன்றி. சரி, ஏங்க இங்க பாருங்க. தம்பி கருப்பா இருந்தாலும் கலைய லட்சணமா இருக்கு அப்படின்னு இருக்கு. இந்த சந்தனம் பார்த்தீங்களா டிசைன் எப்படி அழகா வச்சிருக்க அப்படி. இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு.
டிசைன் டிசைனா வச்சிருக்க அப்படி.
ஆமாங்க, பையனுக்கு சுழி வேறு முன்னாடி இருக்குது.
ஓ, இதென்ன நல்லா சொல்லுவீங்களா?
நெத்தி சுழி, அருமையான சுழி. எத்தனை சைம் படிக்கிற? 8வது படிக்கிற. நல்லா படிக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறீங்களா? ஆ ஆ நல்லா.
Fifth, fourth,
அப்படி கேட்க கூடாது எப்பவுமே பசங்களை. ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காருவியா, கடைசி பெஞ்சில் உட்காருவியா?
first.
First பெஞ்சில. அப்புறம் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க மாட்டேங்கிற.
இதுக்கு எந்த ரியாக்ஷன்?
என்ன பதில் சொல்றேன்னு தம்பிக்கு தெரியல. ஆனா பையன் வந்து நல்லா திறமையான பையன் மாதிரி தெரியுது. நல்லா படிக்கக்கூடிய பையனா தான் இருக்கா. நல்லா படிக்கணும் சரியா? மரம் வளர்த்துறதுக்கு ஆசை இருக்கா உங்களுக்கு?
எல்லாமே நடிப்பு.
சரி, தம்பி வந்து வந்திருக்கா. அப்படி தம்பிக்கு வந்து மரக்கன்று வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்கலாம்.
மரக்கண்ணு.
ஆமா,
ஏ என்னடா குடியரசு தினம் கொண்டாடலையா? அவனா ஸ்கூலுக்கு போகல, அவங்க எல்லாம் யூனிஃபார்ம் வந்துட்டானுங்க பாரு.
இது வந்து தம்பி கொய்யா நாத்து கொடுத்துருக்கோம்.
கொய்யா நாத்து.
நல்ல முறையை வளர்த்து சாமி சரியா? ஒண்ணு வேணுமா? ஒண்ணு போதும், இன்னொன்னு வேணுமா? இன்னொன்னு வேணுமா? நவாப்பழம். இது வந்து நவா, இது வந்து கொய்யா. நல்ல முறையை வளர்த்து.
தம்பி உன் பேரு? சபரி.
இது வந்து நவாப்பழம் மரம். நல்ல முறையை வளர்த்தணும் சரியா? உங்களுக்கு ஒண்ணு நல்லா வளர்த்துங்க. வேற வேணுங்களா? என்ன வேணும் வேற உங்களுக்கு? இந்த மாங்காய் இல்லடா தங்க கிடைச்சு நான் அடுத்த வாரம் கொண்டு வரேன். இந்த பூவரசு மரம். டெய்லி பார்க்கணும் இதையே. வளர்த்துங்க நல்ல முறை சரியா? இந்த நீ ஒன்று. சரி, நல்லா படிக்கணும் சரியா? நல்லா படிங்க. சரி சரி, குழந்தைங்க ஆசைப்பட்டாங்க, ஆசைப்பட்ட மாதிரி கொடுத்துட்டோம். இன்னும் நம்ம ரசிகர்களை நான் காண நினைக்கிறேன்.
நீங்க ஸ்கூல் இருக்குல்ல, குடியரசு தினம்.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு இருக்கிறனால வரல, லேட்டாகி வருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி வரட்டும், வந்தாங்கன்னா அப்புறம் இருக்கிறது போவோம். இல்லை அடுத்த வாரம் வேணா அப்புறம் நிறைய இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கலாம்.
சரிங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து மறுபடியும் அண்ணன் ஒரு குட்டி கொடுத்துருப்பீங்களாட்டு இருக்கு.
கெடா குட்டி கொடுத்துருக்குங்க.
சேலம் கருப்புங்களா?
இல்லை நாட்டாடு தான், தலைச்சேரி கூட சேர்ந்தது.
நான் தலைச்சேரி கூட சேர்ந்தது. என்ன ரேட்னா வருது?
2500 ரூபா சொல்லி 2100 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
200க்கு. எத்தனை நாளான குட்டி?
இங்க காமிக்கிற குட்டி காமிக்கிறேன் பாருங்க, குட்டி பாருங்க.
எத்தனை நாளான குட்டி?
இந்த குட்டி வந்து என்ற விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. 2500 ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து அனுசரிச்சு கொடுத்துருக்கிறேன், அனுசரிச்சு கொடுத்துருக்கிறேன்.
அனுசரிச்சு கொடுத்துருக்கீங்க. இது எத்தனை நாளான குட்டினா?
இது 15 to 20 நாள் குட்டி.
15 to 20 நாள்.
பால் அருமையா குடிக்கு.
சரி சரிங்க.
குட்டி கேரண்டியான குட்டி. கொண்டே நான் அவங்க பக்கமா பார்த்துக்கணும்.
சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோங்க.
திருப்பூர்ல இருந்து. திருப்பூர்ல எங்கண்ணா?
திருப்பூர் காலேஜ் ரோடுங்க.
College road. ஏற்கனவே முதல்ல ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
அது எப்படி growth நல்லா இருக்குங்களா?
க்ரோத் நல்லா இருக்கு.
இப்ப எத்தனை கிலோ வெயிட் ஏறி இருக்குங்க?
ஒரு 15 கிலோ ஏறிங்க.
15 கிலோ. எத்தனை நாள் ஆச்சு நான் வாங்கி?
வாங்கி ஒரு 6 மாதம் இருக்கு.
2 மாசம் இருக்குங்களா?
4 மாதம்
4 மாசத்துக்கு மேல இருக்கும். சரி ஓகே. இதையும் கொண்டு போய் பக்கமா வளர்த்துங்க. ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேரு?
செந்திலுங்க.
செந்தில். அவரு பேருங்க?
மணி.
மணி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே சரி, நான் நல்ல முறையாக வளர்த்துங்க.
அவ்வளவுதான். மரக்கண்ணு எல்லாம் முடிஞ்சீங்களா?
மறக்கம் கம்மியாக தான் இருக்கு.
எல்லாம் பொடியானது பூரா அள்ளிட்டு போயிட்டாங்க.
பாருண்ணா, ரெண்டு குட்டி அருமையான குட்டி. இது ரெண்டுமே வந்து 3000 ரூபாய்க்கு விற்கிற குட்டி. இதான் இறக்கி தான் கொடுத்துருக்கு. 2500 ரூபாய்க்கு கொடுத்துருக்குது.
2500 ரூபாய்க்கு.
2500 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கு ரெண்டு குட்டி.
இந்த குட்டி 2000.
ரெண்டு குட்டி 2500 ரூபாய் கொடுத்து பல்சேமன் நாலு குட்டி. அண்ணன் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருக்கு ரெண்டு குட்டி.
அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருக்கீங்க.
குட்டி தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி கொண்டு வாண்ணா. சூப்பர் குட்டி.
இது எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
இது என்ன 10ல இருந்து 15 நாளுக்குள்ள வரணும் குட்டி.
ரெண்டு மூட்டு குட்டிங்களா?
ரெண்டு மூட்டு குட்டி, தெளிவான குட்டின்னு.
சரி, ஓகேண்ணா.
100 சேர்த்து கொடு. என்ன அது 100 ரூபா கொடுக்கானுங்க. பணமே கொண்டு பணமே வேண்டாம், பணமே வேண்டாம் போங்க.
2500 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறான்.
கிடையாது.
குட்டி நல்ல குட்டி, கொண்டே வளர்த்து குட்டி தரமான குட்டி, நல்ல நீளமா நெட்டா ஒரு ஆடு.